தமிழ்நாடு அரசு சார்பாக சங்கரய்யா அவர்களின் நூற்றி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு அமைச்சர் தா.மோ. அன்பரசன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் இவ்வாறு தெரிவித்தார்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் தோழர் சங்கரய்யாவுடைய நூற்றி மூணாவது பிறந்த நாள் இன்றைய தினம். கடந்த ஆண்டு நூறு நூற்றி இரண்டு ஆண்டுகள் வாழ்ந்து கடந்த ஆண்டு நம்மை விட்டு முறை பிரிந்த அந்த மகத்தான தொழிலாளி வர்க்கத்தினுடைய உழைப்பாளி வர்க்கத்தினுடைய தலைவர் தோழர் சங்கரய்யா அவர்களுக்கு வீர வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். தோழர் சங்கரய்யாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற இந்த நேரத்தில் தோழர் சங்கரய்யா எந்த லட்சியங்களை தூக்கி பிடித்தாரோ அந்த லட்சியங்களுக்கு எங்களை அர்ப்பணித்துக் கொள்கிற உறுதியேற்பு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக இந்தியாவையே ஆட்டி படைக்கிற மதவெறி சக்திகள், இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை அன்றைக்கு காட்டி கொடுத்திருக்கிற அப்படிப்பட்ட கூட்டம் ஆட்சியில் அமர்ந்து கொண்டு சுதந்திரத்தை சிதைக்கிற ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல் சாசன விழுமியங்கள், பாராளுமன்ற ஜனநாயகம் உள்ளிட்ட அனைத்தையும் காவு கொடுக்கிற ஒரு ஆட்சியாக பாஜக ஆட்சி என்பது அமைந்திருக்கிறது. நடந்து முடிந்த தேர்தலில் அந்த கட்சி ஒரு படுதோ தோல்வி அடைந்த ஒரு கட்சி, ஒரு சந்தர்ப்பவாத கட்சிகளோடு கூட்டணி அமைத்து இன்றைக்கு ஆட்சி அமைந்திருக்கிறது. சமீபத்திலே நடைபெற்ற இடைத்தேர்தலிலே கூட சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் பல மாநிலங்களில் கிட்டத்தட்ட பத்து தொகுதிகளில் அந்த கட்சி படுதோல்வி அடைந்திருக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். எனவே இந்தியாவில் இடையிலே ஏற்பட்டிருக்கிற இந்திய சுதந்திரத்துக்கு ஏற்பட்டிருக்கிற இந்தியாவுடைய பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த சோதனை காலம் விரைவிலே விடிவு பெறுகிற அப்படிப்பட்ட ஒரு நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து, பாஜகவையும் மதவெறி சக்திகளையும் வீழ்த்துகிற அந்த மகனாத்தான போராட்டத்தை முன்னெடுக்கிற ஒரு நாளாக தோழர் சங்கரய்யாவுடைய பிறந்த நாளை நாங்கள் அனுஷ்டிக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஓகே.